போன ஜென்மத்தில் பண்ண பாவம் தான் இந்த ஜென்மத்தில் தொடருதா?
அதாவது நேற்று நடந்த ஒரு சில விஷயங்கள் கூட இன்றைக்கி நிறைய பேருக்கு மறந்து போயிருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் என்றைக்கோ நாம் பிறந்த போன ஜென்மத்தில் வந்து நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு உண்டான தண்டனை இந்த ஜென்மத்தில் கிடைக்குது அப்படிங்கிறத வந்து பொதுவான வகையில் தவறு பண்ணாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக நம்ம என்ன பண்ணாலும் அது நம்மளுக்கு திருப்பி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தான் கர்மான்னு சொல்லுவாங்க. அந்த கர்மா பாஸ்டில் நம்ம வந்து நம்மளுக்கு இந்த ப்ரெசன்ட் லைஃப்பில் வந்து பாஸ்டில் நம்ம பண்ணது தான் வந்து இப்போ வருது அப்படின்னு நம்ம அம்மாக்கள்லாம் வந்து சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. உண்மையாலுமே வந்து நம்ம போன ஜென்மத்தில் பண்ண பாவம் தான் இந்த ஜென்மத்தில் தொடருதா?
அதாவது நேற்று நடந்த ஒரு சில விஷயங்கள் கூட இன்றைக்கி நிறைய பேருக்கு மறந்து போயிருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் என்றைக்கோ நாம் பிறந்த போன ஜென்மத்தில் வந்து நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு உண்டான தண்டனை இந்த ஜென்மத்தில் கிடைக்குது அப்படிங்கிறத வந்து பொதுவான வகையில் தவறு பண்ணாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத வந்து யாரும் சோதிக்க முடியாது, ஆய்வு பண்ண முடியாது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி கடந்த கால கடந்த ஜென்ம பூர்வ ஜென்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நாம் சின்ன சின்ன தெரியாமல் செய்யக்கூடிய தவறு இருக்கும் இல்லையா? பொதுவாகவே தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தவறாக கருதப்படுது. தெரிஞ்சே செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் சாஸ்திர ரீதியாக திமிராக சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி அதாவது அதிகபட்சமான ஒரு தவறுகளை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து அந்த தவறுகளுக்கு உண்டான தண்டனையை நாம் அந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கக்கூடிய சூழலைத்தான் நமக்கு சாஸ்திரம் கொடுத்துருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு உங்களுடைய வாழ்நாள் முடிவதற்குள்ளாகவே அந்த தவறுகளுக்கு உண்டான தண்டனையை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஆக கடந்த காலங்களில் செய்த தவறுகள் அப்படிங்கிறத விட பொதுவாகவே இந்த காலத்தில் நீங்கள் தவறு செய்யாத வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காகத்தான் நமக்கு சொல்லப்பட்டுள்ள ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் கடந்த காலங்களில் தெரியாமல் செய்த ஒரு சில தவறுகளுக்கு மன்னிக்கக்கூடிய தவறுகள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான தவறுகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் கர்ம வினைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய பாக்கியங்களை நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்குது.
எவ்வளவு பெரிய கர்மமாக இருந்தாலும் தர்மத்தால் வெல்ல முடியுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக உங்களுக்கு தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு சில நிகழ்வுகள், ஒரு சில தவறுகளுக்கு அந்த கர்மம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தர்மம் அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுக்கும் பொழுது நாம் வந்து ஜெயித்து வர முடியும் அப்படிங்கிற ஒரு புண்ணிய காலத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு.
ஓகே, நான் என்னதான் பண்ணாலும் வந்து இந்த ஜென்மத்தில் தர்மமே பண்ணாலும் என்னால் வெல்லவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு என்ன சார் சொல்றீங்க?
சொல்ல முடியாத ஒரு குற்றத்தை, சொல்ல முடியாத தவறுகளை நம்ம செய்யும் பொழுது அதற்கு வந்து வெல்ல முடியாத ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு குழந்தை படிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த மாணவனை வந்து தலையில் கொட்டலாம், நல்லா படி அப்படின்னு சொல்லலாம். அதுவே அந்த குழந்தை படிக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தலையை வெட்ட முடியாது இல்லையா? தலையில் கொட்டலாம், தலையை வெட்ட முடியாது. அந்த மாதிரி வாழ்க்கையின் நிர்பந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக ஒரு சில தவறுகளை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் வேண்டுமென்றே அடுத்தவங்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம தவறு செய்யும் பொழுது, அடுத்தவங்க வந்து சாபம் விடக்கூடிய அளவுக்கு ஒரு சில தவறுகளை செய்யும் பொழுது அந்த தவறு உங்களுக்கு வந்து தலைமுறையாக பாதிக்குது அப்படிங்கிறது உண்மைதான்.
சூப்பர் சார், கர்ம வினைகள் பற்றி ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேலே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.